வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இந்த பாருங்கள், இன்றைக்கி சுண்டக்காய் துவையல் ஒன்று அரைக்கலாம். அது தேவையானது பாருங்கள். சுண்டக்காய் வச்சுருக்கேன், ஒரு ஐம்பது இருக்கும்.
பச்சை சுண்டக்காய்.
பச்சை சுண்டக்காய், அப்புறம் வந்து பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான புளி, உளுந்து, வேர்க்கடலை. உங்களுக்கு வேர்க்கடலை எள்ளு போட்டிருக்கேம்மா, தேங்காய், காஞ்ச மிளகாய். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. வறுக்கு எப்படி வறுக்கிறன்றதை பாருங்கள்.
ஆன் பண்ணியிருக்கேன் வீடியோ.
முதல்ல வேர்க்கடலை போட்டுக்கலாமா. வேர்க்கடலை வறுத்துடலாம். முதல்ல வேர்க்கடலை கொஞ்சம் வறுந்தோன்னா உளுந்து போடலாம். இது சவக்கத்துக்கு அது சவக்கத்துக்கு சரி போட்டிருக்கேன். இது செவக்கிறதுக்கு அது செவக்கிறதுக்கு சரியாக இருக்குமா. செவக்கட்டமா இது நல்ல பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்த கலரில் வந்து துவையல் நல்லாயிருக்கும். வந்து மிளகாவையும் போட்டுறேன், நாலு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பருப்பு செவந்துடுச்சுமா. இதுலேயே எள்ளையும் போட்டுறேன். எள்ளு கொஞ்சம் பொரியணுமா, பொரிஞ்சால் நல்லாயிருக்கும் எள்ளும். எள்ளு பொரிஞ்சிடுச்சு பாருமா, குண்டு குண்டா ஆயிடுச்சு பாருங்கள் எள்ளு. இதுலேயே இந்த தேங்காவையும் போட்டுறேன். ரொம்ப வதக்காதீங்க, தேங்காய் போட்டு எடுத்துடலாம். ஆ பச்சை சுண்டக்காய் மாமா, இது கொஞ்சம் நல்லா வதக்கணும் இதை. அதனால தான் நான் அதை முதல்ல எடுத்துட்டேன். இந்த பாருங்க, இந்த பூண்டையும் இதையும் போட்டு ஒரு சிட்டிக்கு மஞ்சள் பொடி போட்டு வதக்கிக்கலாமா. ஏன்னா இது பச்சையை நம்ம அப்படியே அரைக்க போகிறோம் இல்லைங்களா, கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் அந்த நல்லாயிருக்கும், வேகும் அது நல்லா. கொஞ்சம் நல்லா ஆமாம் நசுக்கிட்டேம்மா சுண்டைக்காவை நான் மத்தில் வச்சு ஒன்றும் பாதியமாக நசுக்கியிருக்கேன்.
சுண்டக்காவை நச்சு
அந்த விதையோடு போட்டாதாம்மா நல்லாயிருக்கும், விதையோடவே போடுங்க.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் போடுறேன். இது இந்த வயிறு வலிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுமா. இது செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதை அரைச்சிட்டு தாளிப்பு வேணும்னா போடலாம், வேண்டாம்னா தேவையில்லை, அப்படியே போட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் வதக்கிடுங்க நல்லா. இந்த பச்சை சுண்டைக்காய்ன்றது நல்லா வேகணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இந்த பாருமா, கரண்டியில் இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்துடுச்சு வெந்துடுச்சா இல்லையான்னுட்டு. வெந்தால் ரெண்டாக கட் ஆகும். ஆ, அதை பாருங்க, வதங்கிடுச்சு. நான் எடுத்துடுறேன். இது புளியும் இதிலே போட்டுடுறேம்மா. போட்டுட்டு ஒரு வதக்கி வதக்கி ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டோன்ட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நைஸாக அரைச்சிடலாமா. ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருமா, மிக்சியில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாமா.
எல்லாத்தையும் ஒன்றா
முதல்ல ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கின்னு வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை போட்டுக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி இழுக்கும். சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன்.
கெட்டியாக இருந்தால் தான்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கெட்டி அரைச்சிக்கலாம்.
துவையல் ரெடி ஆயிடுச்சுமா.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து வயிறு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுமா. தயிர் சாதம் சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, நெய் விட்டோ நல்லெண்ணெய் விட்டோ பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குமா. உடம்புக்கும் நல்லது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குள்ள இட்லி தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.